ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி நிவர்த்தி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சனி பகவான் கும்ப ராசியிலேயே கும்பராசியில் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறர் சனி பகவான் என்று சொன்னாலே எல்லாருக்கும் வந்து அவர் கர்மக்காரகன் ஆயுள் காரகன் உடல்நிலையை பாதிக்கக்கூடியவர் வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அதாவது துலாத்தில் உச்சம் பெறுறதுனால வந்து எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு உண் அதாவது நன்மைக்கு உண்டானதை நன்மையாகவும் தீமைக்கு உண்டானதை தீமையாகவும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவானை பொறுத்தவர்களும் பார்த்த அந்த சனி என்ற கோள் வந்து ஒரு இருட்டான கோள் அதனால் சூரியனுக்கு சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அவருடைய ராசிகள் வருது ஆறு ஏழு இடம் மறைந்த இடமும் ஏழாம் இடமான எதிரான நூற்றி எண்பது டிகிரியிலையும் வந்து சூரியனுக்கு உண்டான சிம்மத்திலிருந்து வரக்கூடியதுனால மகரம் கும்பம் அவருடைய ராசியாகும் மேஷத்தில் சூரியன் எந்த இடத்தில் உச்சம் பெறுகிறாரோ அதில் நீச்சமாகும் சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கக்கூடியது இதன் மூலியமாக ஆனால் சனி அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் வாழ்நாளில் வந்து இந்த ஏழர சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்தாலே வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும் அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கே ரெண்டரை வருஷமாகும் இந்த காலகட்டத்தில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஒரு வக்கரகதியில் இருந்துட்டார் ஒரு மூணு நாலு மாதமாக வக்கரகதியில் இருந்துட்டார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக அமையாது இந்த வக்கர நிவர்த்தி காலத்தில் பார்த்த இலையானால் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் வக்கர நிவர்த்தியில் சதய நட்சத்திரத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் ஆறாம் தேதி வரலும் பார்த்த அதாவது மார்ச் ஆறாம் தேதி வரலும் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்தில் இருக்கிறதா இருக்கிறார் அதற்கு பிறகு அவர் மீனத்துக்கு போகிறார் இந்த காலகட்டமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்தாலே இல்லையனால் சனி பகவான் மாற்றத்திற்கு அதாவது கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் குருவின் மாற்றங்களும் அதை தவிர ராகுவின் மாற்றமும் நடைபெறுகிறது ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாதத்தில் மாறுறார் ஏப்ரலில் மே மாதத்தில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் மாறுறார் அதனால் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளையும் வைத்து சனி பகவானுடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இது வக்ர நிவர்த்தி பயிற்சியை வைத்து இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம் பொதுவாகவே பார்த்த சனி பகவான் அப்படின்றவர் ஆயுள் காரகன் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவா எந்த எதை விதைத்தாயோ அது உங்களுக்கு வந்தே தீரும் அந்த மாதிரியான விஷயம் அதாவது எத் எந்த எதை வாட் யூஸோ யூ வில் ரீப் அதாவது எதை விதைத்தாயோ அது வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவாள் அந்த மாதிரி தவறான விஷயங்கள் விதைத்தால் அதற்குண்டான பலனும் சரியான விஷயங்களை விதைத்தால் அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வந்து சேரும் அதே போல் வந்து உங்களுடைய கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு அதிபதி உங்களுடைய தொழில் ஜீவனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த ஸ்தானத்திற்கும் அதிபதி காலபுருஷ தத்துவத்தின் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்து பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது மகர கும்பம்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு அதனால உங்களுடைய தொழிலும் தொழிலின் மூலியமாக அடையக்கூடிய லாபத்தையும் குறிக்கக்கூடியது தொழிலில் மாற்ற ஏற்றங்கள் இரக்கங்கள் வரக்கூடியதை சொல்லக்கூடியது பெரிய ஏற்றமோ பெரிய இரக்கமோ வரக்கூடிய காலகட்டமாகவே வரும் பொதுவாக இந்த ஏழரை சனி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் சனியாக இருந்தாலும் சரி அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி அஷ்டம் அர்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி ஒரு பெரிய பயம் இருக்கும் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்துருமோ அப்படின்னு யார் ஒருவர் நேர்மையான வகையில் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய விஷயத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுப்பதில்லை சரி இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தேன்னா உடல் நலத்தில் பெரிய கேடு விளைவிப்பார் இதன் மூலியமாக நலத்தில் கேடு விளைவிக்கிறதுனால ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் நோய் நொடிகளில் ஆழ்த்துவார் அதை தவிர வண்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டுவார் அது தவிர பார்த்த இல்லையானால் தேவையற்ற பதார்த்தங்கள் தேவையற்ற இந்த இது ஆல்கஹால் கன்சம்ஷன் அதை தவிர வந்து தேவையற்ற போதைப் பொருட்களுக்கு ஆளாவது அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார் அது தவிர வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுப்பார் உடல் உழைப்பை அதிகமாக கொடுப்பார் அது தவிர பார்த்த இல்லையானால் இந்த சனியின் வேலையின் மூலியமாக மென்டல் டிப்ரெஷன் வரும் சைக்கலாஜிக்கல் டிசார்டர்ஸ் வரும் ஒரு மனநிலை சரியாக இருக்கக்கூடியதாக இருக்காது ஏன்னா தோல்விகளை எ எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அதனால் ரொம்ப பொறுமையாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க எல்லார் எல்லாரும் போடுவீங்க அவமான போடுவீங்க சரி இந்த சனி பகவான் யார் யாருக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு பார்த்தேன்னா ஏழரசனி நடக்கிறவா அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுதும் அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரசனி ஆரம்பம் அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கும்போதும் அது சனின்னு சொல்லக்கூடியது அந்த ஜென்ம சனின்றது கும்ப ராசிக்காரர்களுக்கு அது தவிர உங்களுடைய ராசிக்கு பாத சனி அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கும்பொழுதும் இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார் அதாவது தேவையற்ற செலவுகள் உடல் நலத்தில் பின்னடைவு அதை தவிர வந்து உங்களுடைய பேச்சில் பிரச்சனைகள் இது குடும்பத்தில் பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் சரி சனி இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயமும் நடக்காதா அப்படின்னு கேட்டால்னா சனி இருப்பதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும் எந்த ஒருத்தரும் நேர்மையாகவும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பாட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக தனக்கென்று லாபத்தை எதிர்பார்க்காதவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தலையானால் சனி பகவான் எப்பொழுதுமே சனி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருப்பவர்கள் தான் ஒரு ரெவல்யூஷனரி லீடராக வர முடியும் அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் பார்க்கும்பொழுது சனி ஆட்சியோ உச்சமோ இருந்து அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியனுடைய சிம்மமும் சூரியனும் நல்ல சுபத்தோடு இருந்தாரேயானால் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்டாய கட்டாயமோ மாற்றங்களோ வரும் சனி பகவானின் தசையில் தான் பொதுவாகவே எல்லாருமே ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் சனி பகவானோ அல்லது ராகு பகவானோ இருக்கும் பொழுதுதான் அதனால சனி வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாருக்கா இருந்தாலும் அவரை கொடுக்கும் பொழுது யாராலையும் தடுக்க முடியாது எந்த கிரகங்களாலும் தடுக்க தடுக்கவும் முடியாது அவ்வளவு பெரிய மிக பெரிய உன்னதமான எல்லாவற்றையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் ஆனால் நேர்மையும் நியாயமும் தர்மமும் இது எல்லாத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அது தானாகவே வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும் சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சனி பகவான் அதாவது அஷ்டமத்து சனி இருந்தாலும் சரி அஷ்டமத்து சனி இருந்தாலும் உடல் நலத்தை கெடுப்பால் வண்டி வாகனங்களில் ஆக்சிடென்ட்டை உருவாக்குவார் என்ன அதனால் மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவார் திருட்டுத்தனமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவார் திட்டத்தனமான விஷயங்களில் உங்களுக்கு பொருள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுத்து அதில் மாட்ட வைப்பார் அதாவது ஜெயில் அந்த மாதிரியான சிறைவாசம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு செய்வார் உடல் நலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புக்கள்லாம் உண்டு இந்த அஷ்டமத்து சனியாக இருந்தால் அஷ்டம சன சரி இந்த சனி பகவான் இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் உண்டான காயத்ரி மந்திரம் சனி பகவானின் காயத்ரி மந்திரம் நான் என்னுடைய இந்த வீடியோலேயே நடுவில் வந்து கிளிப்பிங் மாதிரி போடுறேன் பார்த்துக்கோங்க அவருக்கு ரெண்டு காயத்ரி மந்திரம் சொல்றா ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்திராய தீமகி தன்னோ சனி அப்படின்னு ஒரு காயத்ரி மந்திரமும் ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாது அப்படின்னு இன்னொரு காயத்ரி மந்திரமும் ரெண்டும் சொல்கிறா இந்த காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒன்று சனி காயத்ரில் ஏதாவது ஒன்று ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜபிச்சு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து அதாவது முடிந்த அளவுக்கு விலகக்கூடும் அப்படின்றது சொல்கிறோம் சாரி இப்போ சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து வேறு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கோ பிராமணர்களுக்கோ உங்களால் முடி வேஷ்டி துண்டு அதாவது துண்டுன்றது வஸ்திரம் அதாவது அதாவது வேஷ்டி உத்திரியம் அதாவது ஒன்பதஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ அருகில் இருக்கக்கூடிய கோவில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் எண்ணெய் நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் வந்து கோவிலில் வந்து விளக்கேற்றத்துக்கு கொடுக்கறதன் மூலியமாகும் ஒரு பாத்திரத்தில் அதாவது புதிய பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு நல்லெண்ணெயை போட்டு அதாவது செக்கெண்ணெயை போட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் கீழ்த்தட்டு மக்கள் அதாவது இந்த தூய்மை தூய்மை பணி செய்கிறவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்குறதன் மூலியமாகவும் இதை தவிர என்னால் கருப்பு கொடை தானம் செய்கிறது மூலியமாக அதை தவிர தடி தானம் செய்கிறதன் மூலியமாக தடினா அந்த வயசானவங்க ஊடின்னு போகக்கூடிய தடி தானம் செய்கிறது மூலியமாகவும் சனி பகவானுக்கு ஏற்ற பரிகாரமாக சொல்லப்படுறது அதை தவிர எள்ளு உருண்டை தானம் செய்கிறது காக்காய்க்கு சாதம் வைக்கிறது அதை தவிர எள்ளு விஷயமான எண்ணெய் எடுத்து அது தானம் கொடுக்கறது அது தவிர பார்த்த இந்த சனி பகவானுக்கு இரும்பு மிகவும் முக்கியமானது அதனால இந்த உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு இரும்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய பிரீத்தியாக சொல்லப்படுறது சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த கு சனி வக்ர நிவர்த்தி இந்த ஒரு ஒன்றேகால் வருஷம் அதாவது நானூற்றி எண்பத்தெட்டு நாள் எப்படி இருக்குது அப்படின்றதை இந்த குரு பயிற்சியையும் கேத்துவினுடைய பயிற்சியையும் வைத்து எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பரின் பெயர் இதை மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் முதல்ல அதை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றத பார்க்கணும் சந்தி தான் வந்து முக்காவாசி பேர் என்கிட்ட வர்றவா எல்லாம் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாள் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதமாக இருக்கும் நினைச்சு மிதுனத்திலேயே வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரலாம் அர்ச்சனை ஆனால் ஆனாவா நாலாம் பாதமாக இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரிஷம்னு சொல்லுவாள் மிருகசீரிஷம் வந்து ரிஷபராசிலையும் இருக்குது மிதுன ராசிலையும் இருக்குது அவருடைய டிகிரி என்ன டிகிரியில் இருக்குது பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோள்சார பிரகாரம் என்னென்ன இது நடக்கிறது தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சு அவருடைய கோள்சாரத்தையும் வச்சு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கர நிவர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் எப்போது நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வரலும் உண்டான காலத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழரசனி ஆரம்பிச்சுருத்தோ இனிமே தான் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் நிச்சயமாக தெரியும் வேலையில மாற்றங்கள் நிச்சயமாக வரும் தூக்கத்தை பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நாட்டை விட்டு வெளியிலோ வீட்டை விட்டு வெளியிலோ இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக விரயங்கள் அதிகமாக வரும் சேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து போகும் ஏன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்குறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்த வந்து சனி பகவான் பார்க்கறதுனால வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் உங்களுடைய பேஜமானர்கள் மூலியமாகவோ முதலாளிகள் மூலியமாகவோ அல்லது உங்களுடைய ராசிக்கு மேல் அதாவது அதாவது மேனேஜர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க அவங்களுக்கு மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் வேலையில் மாற்றங்கள் வரும் வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வழி சென்று செல்ல வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிர இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் மீன ராசிக்காரர்களுக்கு நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும் தூக்கம் இல்லாத அளவுக்கு அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஒரே ஒரு விஷயத்தில் ஓடிட்டு இருப்பீங்க அது வந்து நல்லதில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஏனால் ஒன்பதாம் இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடனமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த சனி வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் பார்த்தாலே ஏனால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிரகங்கள் அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான ராகு கேது மற்றும் குரு இவா வந்து பெயர் செய்யாரா இந்த ராகு கேது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிறார் ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட்டு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகும் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவானும் போகக்கூடிய காலமாக அமையிறது இது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமைது இந்த காலகட்டத்தில் பார்த்தலாம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சனி ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் நிச்சயமாக வரும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய கடன் அமையும் தொழில் அதாவது செய்யக்கூடிய வேலையில் மாற்றம் அமையும் செய்யக்கூடிய தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் நூல்நிலையை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகுது இந்த காலகட்டத்தை தவறு பார்த்தாலே இல்லையானால் குருவினுடைய பயிற்சி மா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரப்போகிறது அது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கார் அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்குறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளியில் வெளிநாடு போய் வேலை இல்லாமல் இருக்கிறவளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவா வந்து வேலை இழந்த காலத்தில் இருப்பாள் வேலை இழந்து இந்த பிரச்சனைகள் இருக்கும் இப்போ நவம்பர்லேருந்து வேலை போய் வேறு மாற்றங்களுக்கு பார்த்துட்டே இருப்பாள் அவளுக்கு மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சிறு சிறு பிரச்சனைகள் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு இடம் ஆறாம் இடம் அதை தவிர அதாவது ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் அதை தவிர ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது மூன்று இடங்களுக்கும் பிரச்சனையை கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல பார்க்கும்பொழுது புதிய கடனை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எதிரிகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் சற்று மந்த நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா ஏழரசனி இருக்கிறதுனால நான் ஏற்கனவே ஏழரசனி இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான பரிகாரங்களும் இந்த இது மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்கிறவர்கள் அதை தவிர கடல் பிராணிகள் வியாபாரம் செய்கிறவர்கள் அதை தவிர வந்து இந்த இது தங்க விற்பனை தங்க முதலீடுகள் அதை தவிர இது கேஷியர் பேங்க்கு கேஷியர் அக்கௌண்ட்ஸு பேங்கு அக்கௌண்ட்ஸு இந்த மாதிரியான வே இதுல இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு வேலையில் மாற்றமும் தூக்கமின்மையும் மிகவும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் போயிட்டு வாங்க சனி சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது குச்சனூர் போயிட்டு வாங்க குச்சனூர் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஏழர் சனியின் தாக்கம் ஓரளவு குறையும் அதை தவிர பார்த்தாலேனால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நிறைய உங்களுக்கு சனி சனி காயத்திரியும் சொல்லியிருக்கேன் அதை தவிர என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன் ஏ தவிர பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு வார வாரம் சனிக்கிழமை எழு தீபம் புதுசாக இந்த அகல் வாய்ந்து போய் புதுசாக எழுதிபம் ஏற்றிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக வரும் உடல் நலத்தில் நிச்சயமாக பார்த்துக்கோங்க அதிகமான அலைச்சல் இருக்கும் தூக்கமின்மை இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடும் இந்த பிஆர் அதெல்லாம் பார்க்க பிஆர் அதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்த இந்த சனி வக்கிர நிவர்த்தி காலகட்டங்களில் செலவுகளை ஜாகிரதையாக பார்த்துக்கிறதன் மூலியமாகவும் உடல் நலத்தை பார்த்துக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும்